ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போறது சென்னை நங்கநல்லூரில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு திரு ALP Sampath அவர்கள் ஒரு முக்கியமான பரிகாரம் ஒன்றை சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ராசியினர் இந்த ஆலயத்திற்கு சென்று, அதுவும் சனிக்கிழமையில் சென்று அதிகாலையில் ஆலயம் நடை திறக்கும் பொழுது நாம வந்து ஆஞ்சநேயரை விஸ்வரூப தரிசனத்துல பார்க்கணும். இது ஒரு பரிகாரமா சொல்லியிருக்காங்க. இதனால வாரந்தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் ஏராளமான பொதுமக்கள் வெளி ஊர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் முதல் நாளே இங்கு வந்து தங்கி, அருகாமையில் உள்ள இடங்களில் தங்கி இந்த ஆலயத்திற்கு சென்று விஸ்வரூப தரிசனத்தையும் அதே மாதிரி அங்கு நடைபெறும் கோமாதா பூஜையையும் பார்க்கின்றனர். இது எதுக்காக செய்றாங்க, எந்த ராசியினர் இதை செய்யணும், எதற்காக ALP astrologer திரு சம்பத் அவர்கள் இந்த பரிகாரத்தை பொதுமக்களுக்கு சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நாம இப்ப பார்ப்போம். ஆலய தரிசனம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு புண்ணியம் தரும் இல்லையா? அதுவும் ஆஞ்சநேயருடைய விஸ்வரூப தரிசனத்தை காண்பது என்பது அரிது. அதுவும் நங்கநல்லூரில் பழமை வாய்ந்த இந்த ஆஞ்சநேயர் கோவிலில் இந்த விஸ்வரூப தரிசனத்தை காண கண்கோடி வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புத நிகழ்ச்சியை காண்பதற்கு பலதரப்பு மக்கள் இங்கு வந்து குவிகின்றனர். அவங்க கிட்டேயே நம்ம எதுக்காக இங்க வந்திருக்காங்க, என்ன பிராயச்சித்தம் பண்றதுக்காக அவ்வளோ அதிகாலையில் எழுந்து வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டு செல்கிறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக இங்க பரிகாரம் பண்ண வந்திருக்கீங்க?
APL Sampath sir video பார்த்தேன்.
சரி,
அவங்க பரிகாரங்கள் சொன்னாங்க. அதனால் இங்கே வந்திருக்கேன் பா கோயிலுக்கு.
அப்படியா? என்ன பிரச்சனைக்காக சார் வந்திருக்கீங்க?
சனி பயிற்சி, இது மீன ராசி எனக்கு.
ஓகே,
அதனால் இங்கே ஏழு வாரம் போனால் நல்லா வரும்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்திருக்கேன். ஆ, சனிக்கிழமை சனிக்கிழமை வர சொல்லுங்க ஏழு வாரத்துக்கு.
சனிக்கிழமை வரணும்னு சொல்லியிருக்காங்களா? ஏழு வாரத்துக்கு என்ன பண்ண சொன்னாங்க இங்க வந்து?
ஆமாம், இங்கே கோ பூஜை பார்த்துட்டு அது விஸ்வரூப பூஜை பார்க்க சொன்னாங்க.
விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு போகணும்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் தானே அது?
தரிசனத்தை. ஆமாம் ஆமாம். ஆ, நங்கநல்லூர் நங்கநல்லூர் பெரம்பலூர், திருச்சி பக்கம் பெரம்பலூர்.
ஓகே, எங்கேருந்து வரேன் நீங்க? பெரம்பலூர்லேருந்து இங்கே வரீங்களா? ஓ, அப்போ நைட்டு கிளம்பி இங்கே மார்னிங் வருவீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாங்க.
ஏர்லி மார்னிங் பார்க்கணுமா? எத்தனை மணிக்கு கோபூஜை பண்ணுறாங்க?
அஞ்சு மணிக்கு.
வணக்கம் சார், எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
வணக்கம். நாங்கள் நம்ம நாட்டுமல்லேருந்து வரோம். திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், வாணியம்பாடி பக்கம். ஆ, வாணியம்பாடி.
வாணியம்பாடி கிட்ட.
ஆமாம்
ஓகே, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
சார். மேம், எதுக்கு வந்துக்குன்னா, சாமி நம்ம Sampath Subramaniam சார் சொன்னார், இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு மீனராசிக்காரங்க இந்த மாதிரி காலைல அஞ்சு மணிக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் பார்த்தோம்னா வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும்னா, அதனால அதுக்கோசம் வந்திருக்கு.
எத்தனை வாரமா வரீங்க?
நான் இப்போ தான் ஃபஸ்ட் வாரம் வந்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னே கனகதுர்கா விஜயவாடா போயிட்டு இருந்தேன். சார் சொல்லி இந்த மாதிரி அங்கே போயிட்டு இங்கே வந்துட்டு இருக்கோம். ஏழு வாரம் அப்படியே கண்டினியூ வரலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை வந்துட்டு இருக்கோம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை ஏழு வாரம் வர சொல்லியிருக்காரா?
ஏழு வாரம்.
அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி விஸ்வரூப தரிசனம்.
நாங்கள் நாலரை மணிக்கு வந்து லைனில் நின்ட்டோம்.
ஓ, நாலரைக்கு.
நாலரைக்கு.
க்ரௌட் எப்படி சார் இருக்கு இங்க?
ரோடு அதிகமாக இன்றைக்கி ம சிவராத்திரி இருந்தாலும் கொஞ்சம் கம்மி தான். மித்த நாள் அதிகமாக கூட்டங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். கூட்டம் ஜாஸ்தி தான்.
கோ பூஜை எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோம். விஸ்வரூப தரிசனம் ரெண்டுமே பார்த்தோம்.
இப்போ நீங்க வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்க வந்திருக்கீங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் வராங்க அவர் சொல்லி?
அவர் சொல்லி நிறைய பேர் இருக்காங்க மேம். அவர் சொல்லி எனக்கு தெரியும், எங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் கிளம்பியிருக்காங்க. அந்த மாதிரி அப்படி ஆஞ்சநேயர், ஆம்பூர் ஆஞ்சநேயர், இது மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர் சொல்லியிருக்கார் சார், நாமக்கல் ஆஞ்சநேயர், இது மாதிரி ஒரு ஒரு கோயில் போய்ட்டு அப்புறம் க விஜயவாடா கனகதுரை அங்கேயும் நாலஞ்சு பேர் போயிருக்காங்க ஃப்ரெண்டில்.
அப்படியா? ம். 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 ம்.
இவர் வீடியோ பார்த்து போய் நல்ல மாற்றம் இருக்கிறதுனால தான் இவரை ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக நாங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இங்கே வந்துட்டு இருக்கோம்.
ம். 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 வரீங்க.
நல்லது நடந்துருமோ அப்படின்னு.
ஓ! கண்டிப்பா, கண்டிப்பா. அவர் சொல்ற கோயில் எல்லாம் நீங்களும் போயிருக்கீங்க.
ஆ போயிட்டு இருக்கோம். அவர் சொல்கிற மாதிரி நாங்களும் ஃபாலோ பண்ணுங்க. எப்படி எப்படி பூஜை பண்ணணும், எத்தனை மணிக்கு போகணுன்றதை நாங்களும் ஃபாலோ பண்ணிடுறோம்.
ம். ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஓ! ரொம்ப thanks. உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு இங்க வந்தது? நல்ல திருப்தியா இருக்கு. Thank you, thank you sir.
Thank you.
வணக்கம்மா. இப்போ நான் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட நீங்க பூக்கடை வச்சிருக்கீங்களோ? எதனால அஞ்சு மணிக்கு இவ்ளோ கூட்டம் வருது இந்த கோயிலுக்கு?
இது கோமாதா பூஜை நடக்கிறதுனால.
ஆ.
அது யூடியூப்பில் வந்துருந்தனால எல்லாருமே நாலு ஐம்பதுக்குலாம் உள்ளே இருந்தால் அவ்வளோ க்ரௌடு அதிகமாக இருக்கும்.
ம். க்ரௌடு ந ஜாஸ்தியா இருக்கு. முன்னாடிய விட இப்ப கூட்டம் ஜாஸ்தியா இருக்கோ?
ஆமாம், அந்த சனிக்கிழம ஒண்டி.
சனிக்கிழமை அன்னைக்கு வராங்க எல்லாருமே.
மித்த நாள்லாம் அவ்வளோவா இருக்காது.
ஆ, ஆ. எந்த வெளியூர்லேருந்துலாமும் வராங்க?
எல்லா ஊர்லேருந்தும் வராங்க. நைட் தங்கிட்டு காலையில் பூஜை பார்த்துட்டே போவாங்க.
ஓ! அப்ப வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து இங்க தங்கிடுறாங்க. தங்கிட்டு சனிக்கிழமை விஸ்வரூப தரிசனமும், கோபூஜையும் பார்த்துட்டு போறாங்களா?
பார்த்து போவாங்க.
ராகு கேது பயிற்சி வரும் இல்லையா?
ஆமாமா.
நிறைய பேருக்கு பாதிப்புகள் இருக்குன்றாங்க.
ம்.
அந்த பரிகாரத்துக்கு ஆமாம், அதனால எல்லா ராசிக்குமே கொஞ்சம் போகிற ராகு கேது பயிற்சிக்கோசரம் அந்த பரிகாரத்துக்கோசரம் வராங்க சொல்லி ஜோசியர் சொன்னாங்கன்னு வராங்க.
குறிப்பா மீன ராசி சொல்றாங்க இல்லையா? மீன ராசிக்கு. அந்த ஜோசியர் சொன்னாங்கன்னு வராங்க. நீங்க எத்தன வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் டுவெல் இயர்ஸ்
டுவெல் இயர்ஸா இருக்கீங்க. ஆனா அப்பல்லாம் இல்லாத கூட்டம் இப்போ இருக்கு.
விஸ்வரூபத்துக்கு யாருமே இருக்க மாட்டாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்ளோ ஏர்லி மார்னிங் வரத்துக்கு வாய்ப்பு இல்ல இல்லையா?
ஏர்லி மார்னிங்.
ஆனா இப்போ இந்த ஒரு ரொம்ப கூட்டம் வருது.
இப்போ ரொம்ப கும்பல்.
உங்களாலேயே உணர முடியுது அத.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் வராங்க.
நெறைய பேர் வராங்க. ஏன்னா நான் இன்னைக்கு காலையில வந்தேன்.
உள்ளே உள்ளே போக
நான் பார்த்த வரைக்குமே எங்கெங்கேருந்தெல்லாமோ வராங்க.
ம்.
ஏதோ வெளியூர்லாம் சொல்றாங்க.
ஆமாம், எல்லாமே கார் ஃபுல்லாக கார், போக வர வழி இல்லை.
திருச்சி.
அவ்வளோ இங்கே தான் இருக்கு வீடு.
அப்படி.
எங்கள் வீட்டுக்கு போகவே வழி இல்லை, அவ்வளோ கார்.
ஓ! அந்த அளவுக்கு கிரவுட் வருது.
எல்லா இடத்துலேருந்து வராங்கக்கா, அது ஒன்றும்
சாயங்காலத்தில் இன்னைக்கு ஃபுல்லாகவே ஃபுல் கும்பல்
ம்.
பிரச்சனை இல்லை.
இருக்கும்.
ஆ.
நைட்டு டென் ஓ கிளாக்
அதான் யூடியூப்பில் தான் யாராவது சொன்னாங்களா இல்லை நார்மலாக
ம், ம், ம்.
வீட்டிலேருந்து வெளியிலே வர முடியாது.
போடுறாங்களா
ஃபுல்லாக காரு, பஸ்ஸு, வண்டி எல்லாம் நிற்கும். பஸ்ஸில் வேன்லாம் வராங்க.
எல்லாம் வெளி
ட்ராவல்ஸ் ஆ
இந்த
வேன்லேருந்தெல்லாம் வராங்க.
ட்ராவல்ஸ் புக் பண்ணிவிட்டு பெங்களூர்லேருந்து வராங்க.
மாதிரி இதில் தான் நல்லா தெரிஞ்சனால சனிக்கிழமை கூட்டம் வரும்.
பெங்களூர்லேருந்தெல்லாம் வராங்க.
ஆனால் நார்மலாக இப்போ வெடிக்காலம் வராது,
ஓ!
இது ஆதி வியாதி ஹர ஹனுமான் பேர் ஆஞ்சநேயருக்கு.
லேட் ஆகும், ஒரு ஏழு மணி அப்படி ஆகும்.
ம்.
ரொம்ப வருஷமாக உடம்புல வியாதி இருக்குங்க கூட சரியாயிடுங்கிறதுக்கோசரம் ஒரு நம்பிக்கை.
இப்போ என்னென்னா என்ன வேணா நீங்கள் வந்தீங்களா பார்த்தீங்களா?
ஓ! Thank you, thank you ma'am.
கூட்டம்.
வணக்கம்மா.
ம் சொல்லுங்கள்.
உங்க பேரு?
என் பேர் ஜெகதா.
நீங்க எ- எந்த இடத்துல பூக்கடை வச்சிருக்கீங்கன்னு மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ஆஞ்சநேயர் கோயில், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில், முப்பத்தி ரெண்டு அடி ஆஞ்சநேயர்.
ம். ம். இங்க பூக்கடை வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போ நான் காலையில வந்தேன் விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்கு. பயங்கர கூட்டம் இங்க. எதனால இவ்ளோ கூட்டம்?
நாங்கள் வந்து முப்பது வருஷமாக வச்சுருக்கோம்.
ம்.
ஆனால் வந்து நல்ல எப் எவ்ரி டைம் கூட்டம் வரும். அதாவது ச சாட்டர்டேல நல்ல கூட்டம் வரும்.
ம். ம்.
மற்ற நாளில் ஓரளவுக்கு இருக்கும்.
ம்.
அதாவது இந்த சனிக்கிழமை டைமில் வந்து விஸ்வரூப பூஜை பண்ணுறாங்க, கோமாதா பூஜை பண்ணுறாங்க.
ம். ம்.
அதை வந்து சம்பத்துன்றவர் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி விஸ்வரூப பூஜை கோமாதா பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொ சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால் ஜனங்க எல்லாருமே வராங்க.
எதுல? யூடியூப்ல சொல்ட்டாங்க.
யூடியூப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே வராங்க.
ஓகே, ஓகே.
அதை பார்த்துட்டு ஆமாம் வராங்க.
அத பார்த்து கிரவுடு வருது. ஆ, நிறைய ஜனம் வருதா?
நிறைய ஜனம் வரும்.
ஓ! உங்களுக்கும் நல்லா வியாபாரம் போகுதா?
அதே ஆ எங்களுக்கும் ஓரளவுக்கு வியாபாரம் ஆகுது.
எப்படி போயிட்டுருக்கு? ஆகுது. நல்லா போயிட்டுருக்கு.
அதாவது சனிக்கிழமை டைமில் சாயந்தரத்தையும் நல்ல கூட்டம் இருக்கும்.
ம்.
லைனே நின்றுடும் இங்கே வந்து.
ம். ம். ம்.
ரொம்ப தூரம் லைன் நிற்கும்.
ம்.
காலை டைம்லையும் வந்து நல்ல வே லைன் தான் நிற்கும்.
லைன் நிக்கும். ம். நீங்க எத்தன வருஷமா கடை வச்சிருக்கீங்க நீங்க?
ஆ முப்பது வருஷமாக வச்சுருக்கேன்.
முப்பது வருஷமா.
முப்பது வருஷமாக வச்சு.
ஆ, முப்பது வருஷத்துல இப்பதான் இந்த அபரிவிதமான கூட்டம்.
ஆமாம்.
ம்.
அதாவது முன்னாடி வருவாங்க, இருந்தாலும் இப்போ வந்து அந்த கோமாதா பூஜைன்றதுனால கூட்டம் வராங்க.
ம். ம். கூட்டம் நிறைய வருது. ஓ! பொதுமக்களிடையே நாம் பேசி சில விஷயங்களை கேட்டுக்கிட்டோம் இல்லையா? இந்த தரிசனத்தை பத்தியும் கோமாதா பூஜைகளை பற்றியும் கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். அதே மாதிரி அங்கு பூக்கடை வைத்துள்ளவர்களும் இங்கு இந்த தரிசனத்தை கண்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க இல்லையா? இப்போ ALP Sampath சார் கிட்டயே இதை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நலம்.
சார், இன்றைய கேள்வி, நிறைய கோவில்களை பத்தி அறியாத பல தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில சென்னையில இருக்கக்கூடிய நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு விடிய காத்தால அஞ்சரை மணிக்கு விஸ்வரூப தரிசனம் பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கோ பூஜை பார்க்க சொல்லியிருக்கீங்க. எதனால இதை ரெண்டுத்தையும் ஒரு சேர பார்க்கணும், அதுவும் சனிக்கிழமையில?
அதாவது நம்ம ஏன் சொல்லியிருக்கோம்னா, மீன ராசி அன்பர்கள் மிகப்பெரிய மன ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம் இது. அதாவது அவர்களுடைய ஜென்ம ராசியை நட்சத்திரத்தை ராகு கோச்சாரத்தில் கடக்கிறாரு. அப்போ பண இழப்பு நடக்கும், காதலில் வயப்பட்டு தோல்வி அடைவார்கள், ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விட்டுருவாங்க, தற்கொலை எண்ணத்துக்கு அடிக்கடிக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள், தூண்டப்படுவார்கள், அவங்களுக்கே அது வந்து தோணும், தற்கொலை எண்ணம் வந்து வந்து போகும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய கடுமையான காலகட்டம் என்பதால் இதற்கு ஒரே ஒரு தீர்வு யார் அப்படின்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் தான்.
இந்த ஆஞ்சநேயர் கோயிலை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து வாயு மூளை சம்பந்தப்பட்ட கடவுள். ஒரு மனிதன் மனரீதியாக பாதிக்கப்பட்டால் தான் தவறான முடிவு எடுப்பான், தவறான செயல் செய்வான், தவறான விளைவுகளை அனுபவிப்பான். அந்த தவறான செயல் செய்கிறான் என்றால் அவன் மனது முதலில் தவறான ஒரு முடிவு எடுத்து விட்டது. அந்த முடிவு எடுத்தக்கூடிய ஒரு மனிதன் எந்த இடத்துல தவறு செய்கிறானோ அதே இடத்துல தான் திருத்திக் கொள்ள முடியும். தொலைத்த இடத்துல தான் பொருளை தேட முடியும். ஏன்னா வாயு மூளை தான் மனம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கும் பொழுது, அப்போது ஆஞ்சநேயரை விஸ்வரூப தரிசனம் என்பது இறைவன் மக்களை பார்க்கக்கூடிய நேரம். அதாவது இந்த விஸ்வரூப தரிசனத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் பொறுமையாக ஹோட்டலில் ரூம் போட்டு திருச்செந்தூர் போனாலும் பழனி போனாலும் கீழே நல்லா டிஃபன் சாப்பிட்டு பொறுமையாக எழுந்து பத்து மணிக்கு போய் சாமி பார்க்குறாங்க. விஸ்வரூப தரிசனம் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிடும். ஏன்னா விஸ்வரூப தரிசனம் தான் இறைவன் நேரடியாக மனிதனை பார்க்கக்கூடியது. மற்ற தரிசனம் எல்லாமே மனிதன் தான் இறைவனை பார்க்கிறான். அதனால தான் விஸ்வரூப தரிசனத்தில் ஆஞ்சநேயரை பார்க்கணும். இந்த கோபூஜை எதுக்கு அப்படின்னா, ராகு வந்து கிராஸ் பண்ணுறார், சந்திரனை கிராஸ் பண்ணுறார். ஸோ இந்த கோபூஜையில் அவ்வளோ பெரிய ஒரு மா விசேஷங்கள் இருக்குது, அவ்வளோ ஐஸ்வர்யங்கள் நிறைந்த ஒரு விஷயம் அது. இந்த கோபூஜை என்பது சகுனம் நிமித்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபூஜை என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. அந்த மன ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்பை முறியடிக்கக்கூடிய வன்மை வல்லமை படைத்தது எதுனா, ஒரு வீடு வாங்கினா கூட மாட்டை உள்ளே கொண்டு வரும். பத்து கோடி கொடுத்து வீடு வாங்கியிருப்பார், மாடு வந்து உள்ளே கோமியம் போட்டு சாணம் போடும். ஸோ இந்த மாட்டில் அவ்வளோ ஐஸ்வர்யங்கள், அவ்வளோ அந்த கோமாதா கிட்ட அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம கோபூஜையை பார்க்க சொல்கிறோம். காலையில் ஏழரை சனி ஸ்டார்ட்டு, ராகு கேஸ் ராகு கோச்சரத்தில் கிராஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து இந்த மீனராசியை பயம்படுத்தி வச்சுருப்பாங்க. எல்லாருமே பயந்து போயிருப்பீங்க. இந்த பயத்துக்கெல்லாம் இந்த மனம் ரீதியாக இந்த மனசு பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே ஒரே இடம், அதே மன ரீதியாக இருக்கக்கூடிய கடவுளான ஆஞ்சநேயர் மட்டும்தான். அதுவும் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர்கிட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம் உள்ளது. அதை தொடர்ந்து செய்யும்போது என்ன ஆகும்னா, அவங்க மன ரீதியான பாதிப்புலேருந்து வெளியே வருவாங்க. ஒருத்தவங்க மன ரீதியான பாதிப்புலேருந்து வெளியே வந்தாலே அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அதனால தான் நீங்கள் பத்து மணிக்கு போய் பாருங்கள், செவ்வாய் ஓரையில் பாருங்கள், குரு ஓரையில் பாருங்கள் நம்ம சொல்லாமல் விஸ்வரூப தரிசனத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் உங்களை பார்த்துருவார். அப்போ உங்களை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிவிடுவார். அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடும் என்பதற்காக தான் நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை ரெஃபர் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். பொதுமக்கள் அத்தனை பேர் வந்து, அதுவும் அந்த அதிகாலையில எழுந்து வந்து அந்த கோபூஜையும் பார்த்துட்டு விஸ்வரூப தரிசனமும் பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம கிட்டையும் பகிர்ந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் நம்ம கேட்கும் பொழுது இது ஒரு நல்ல தகவலாவே இருந்தது. அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றிகள்.
நன்றி மேடம்.
இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.